சமீபத்தில் வெளியான திரைப்படங்களிலேயே அதிகமான விமர்சனங்களையும் மக்களை அதிகளவு கோபப்படுத்திய படமாகவும் இருப்பது Ganguva. 2 ஆண்டுகளாக எந்த திரைப்படமும் வெளியாகாத Surya வின் Ganguva திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. கடைசியாக Surya நடிப்பில் வெளியான சிங்கம் இரண்டாவது பாகம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதோடு வசூல் வேட்டையையும் திரையரங்குகளில் சந்தித்தது. அதற்கு பிறகு Surya நடிப்பில் வெளியான ஜெய்பீம், சூரரை போற்று திரைப்படம் ஆகிய இரண்டுமே ஓடிடியில் வெளியானதால் திரையரங்கு அனுபவத்தை Surya படம் பெறாமல் இருந்தது. Surya வின் ரசிகர்களும் தோய்ந்து போய்ந்திருந்த நிலையில் Ganguva திரைப்படம் உங்களின் காத்திருப்புக்கு தீனி போடும் நெருப்பு மாதிரி இருக்கும், 2000 கோடி வசூலை பெறும், TamilCinema வில் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கும் என Ganguva திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் படக்குழு கூறிய வார்த்தைகளை கேட்டு Surya வின் ரசிகர்கள் எதிர்பார்ப்பின் உச்சகட்டத்தில் இருந்த நிலையில் படம் ஆரம்பித்த முதல் அரை மணி நேரம் இரைச்சலால் காது வலி வந்ததே மிச்சம் என்று கதறி வெளியான வீடியோக்கள் இன்றும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் தொடர்ச்சியாக பலர் இதே கருத்தை கூறி தங்கள் விமர்சனங்களை கடுமையாக முன்வைத்திருந்தனர். இதனால் படத்தின் சில காட்சிகள் நீக்கப்பட்டதாகவும் படத்தில் இரைச்சல் ஏற்படுத்தும் ஒலியின் அளவு குறைக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இதற்கிடையிலே தன் கணவனின் படத்தை யார் குறை சொல்கிறீர்கள் என்று ஜோதிகா காட்டமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு மீண்டும் Ganguva திரைப்படத்தின் விமர்சனத்தை திரைக்கு கொண்டு வந்தார். இதற்கு இணைவாசிகள் பலர் கடுமையாக விமர்சனம் செய்ததோடு ஜோதிகா முன்வைத்த கருத்திற்கு எதிர்ப்பும் தெரிவித்தனர். ஏனென்றால் Ganguva திரைப்படத்தில் உள்ள தவறை மட்டும் கூறாமல் மற்ற திரைப்படத்தில் அப்படி இல்லையா, ஏன் இதை மட்டும் இப்படி விமர்சிக்கிறீர்கள் என்று ஜோதிகா கேட்டதும் எதற்காக இவ்வளவு வன்மத்தை வெளிப்படுத்துகிறீர்கள் என்ற வகையில் ஜோதிகாவின் பதிவு இருந்தாலும் சூரரை போற்று, ஜெய்பீம் போன்ற நல்ல திரைப்படங்கள் வெளியாகும் பொழுது நாங்கள் Surya வை கொண்டாடவில்லையா என்று எதிர்கேள்விகளை கேட்டு ஜோதிகாவையே திணற வைத்தன. இப்படி விமர்சனங்களையும் தொடர் சரிவுகளையும் பெற்று வருகிற Ganguva திரைப்படத்தால் Surya வின் அடுத்தடுத்த திரைப்படங்கள் என்ன மாதிரியாக இருக்கும் என்ற ஒரு கேள்வி இருந்து வந்த நிலையில் Ganguva திரைப்படத்தில் Surya பெற்ற அடி அடுத்தடுத்த திரைப்படத்தையும் பாதித்துள்ளது. ஏனென்றால் இந்த படம் வெளியாகி 8 நாட்கள் ஆகியுள்ள நிலையில் மொத்தம் 64.40 கோடி மட்டுமே வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தற்பொழுது Surya வின் நடிப்பில் அடுத்த தயாராக இருந்த வரலாற்று திரைப்படம் தற்போது கிடப்பில் போடப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது Surya வின் 44வது திரைப்படம் ஒரு வரலாற்று திரைப்படமாகவும் 600 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட உள்ளதாகவும் அப்படத்திற்கு கர்ணா என்ற டைட்டில் கூட தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. ஆனால் Ganguva திரைப்படம் பெரிய அடியை வாங்கியதால் அவரை நம்பி ரூபாய் 600 கோடியை எப்படி செலவு செய்வது என எந்த தயாரிப்பாளரும் முன்வரவில்லை என்றும் இதனால் கர்ணா திரைப்படம் கிடப்பில் போடப்பட்டதாகவும் சினிமா வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இதை தவிர அடுத்த ஒரு புராண கதை படமும் Surya நடிக்க உள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் அந்த படமும் தற்போது நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் Surya வின் திரைப்படம் இனி திரையரங்குகள் பக்கம் பார்ப்பது முடியாத ஒன்று. அதையும் மீறி Surya திரைப்படம் வெளியானால் ஓடிடியில் தான் வெளியாகும் என்று சினிமா வட்டாரங்கள் கிசுகிசுக்கப்படுகிறது.